தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, நீட் தேர்வுக்கான முன்பதிவு தொடங்கி இருக்கிறது. எம் பி பி எஸ், பி டி எஸ் மற்றும் இராணுவ நர்சிங் ஆகியவற்றுக்காக நடத்தப்படும் நீட் தேர்வுக்கான முன்பதிவு தொடங்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இருக்கிறார். லட்சுமணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தேசிய தேர்வு முகமை நடத்தும் மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான எம் பி பி எஸ் மற்றும் பி டி எஸ் மற்றும் ராணுவ நர்சிங் கல்லூரியில் சேர்வதற்கான நீட் தேர்வு முன்பதிவு தற்போது தொடங்க உள்ளதாக பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று முதல் தேர்வு எழுத உள்ள விருப்பமுள்ள மாணவர்கள் exam I N T A dot A C dot in இணையதளத்தின் மூலம் பதிவு செய்து கொள்ளலாம் என்றும் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நீட் தேர்வு வருகிற மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து எம் பி பி எஸ் மற்றும் பி டி எஸ் இடங்களுக்கு தேர்வுகளுக்கான இந்த தேர்வானது தொடர்ந்து நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள தனியார் மற்றும் அரசு கல்லூரி மாணவர்களுக்கான அன்று முதல் அந்த ஒன்பதாம் தேதி அன்று பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் பிறகு தேர்வு மையங்கள் குறித்து அறிவிப்பானது வெளியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இருக்கிற சீட் அதாவது ஐநூத்தி இருபத்தி ஐந்து சீட்டு உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் முதலிருந்து இந்த நீட் தேர்வுக்கு பதிவு செய்யப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. அதற்கான சிறப்பு முகாம்களும் தற்போது தொடங்க உள்ளதாக மருத்துவத்துறை சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து எம் பி பி எஸ் சீட்டுகளும் மற்றும் இந்த பி டி எஸ் சீட்டுகளுக்கான தேர்வு முகமையானது தேர்வு மையங்கள் அதாவது தேர்வு அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுவதுமே கூடிய விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் தற்போது முகமை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன்.